ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு அதிரடியான ஒரு அதாவது அர்ச்சனாவை தாக்கக்கூடிய விஷயங்கள் தான் வந்து டாஸ்க்காக வந்துட்டு bigboss அவர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த bigboss வீட்டுக்குள்ளே மார்னிங் ஆக்டிவிட்டியா என்னங்க அப்படி கேட்டிங்கன்னா, அர்ச்சனா மேலே ஒரு பெரிய பழி, உள்ளேயும் சரி வெளியேயும் சரி நிறைய பேர் வந்துட்டு கொடுக்குற ஒரு பெரிய பழி, போடுற ஒரு பெரிய பழி பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து பிஆர் ஓட்ஸ் இருக்குது. அதாவது பெய்ட் ப்ரொமோஷனா இல்லை பர்சனல் ரிசர்வ் சம்திங் ஏதோ ஒன்று, சரிங்களா? அந்த மாதிரி பிஆர் ஓட்ஸ் இருக்குது. அதாவது கால் சென்டர் மூலமாக, அப்புறம் வந்து பெய்ட் பாட்ஸ், இந்த ரெண்டு விஷயமும் எனக்கு இப்போ bigboss வீட்டில் அந்த டாஸ்க் புக்கில் படித்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கே புரியுது. ஸோ இது வந்துட்டு கால் சென்டர் மாதிரி ஒரு பெரிய ஆஃபீஸில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி அவங்களாம் ஓட் பண்ணுற மாதிரி விஷயம் பண்ணுறாங்க போல இருக்குது டெய்லியும். ஓஹோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை வந்துட்டு கடுமையாக வந்துட்டு நம்ம அர்ச்சனாக்காகவே இந்த டாஸ்க்கை வந்து உள்ளே இறக்கியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. காரணம், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த அர்ச்சனா வந்துட்டு தாக்கக்கூடிய விஷயங்கள் bigboss வீட்டுக்குள்ளே நிறைய நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு மட்டும் எப்படி அதிகப்படியாக ஓட்டு வருது, அவங்களுக்கு ஃபுல்லாக பிஆர் ஓட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்களும் சனிக்கிழமை எபிசோடு வந்தாவே வந்துட்டு அர்ச்சனா என்ன செஞ்சாலும் மூஞ்சி உருன்னு வச்சுக்கிறதும், மாயா எதுவுமே செய்யலாலும் <laughs> அப்படின்னு வச்சுக்கிற விஷயங்களும் பார்க்குறோம். ஸோ இந்த வாட்டி வந்துட்டு இந்த வெளியே பூதாகரமாக போயிட்டுருக்க இந்த பெய்டு ஓட்ஸ் அப்படின்ற விஷயங்களை டாஸ்க்காக கொடுத்து இவங்களை என்ன கொடுத்தா இவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குது, அதிலும் குறிப்பாக அர்ச்சனா இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மூஞ்சி மாற்றங்கள் மேபி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு முகத்திரை கிழியப்படலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி கொடுத்தாங்களா, இல்லை அங்கே இருக்கிறவங்களோட மனசை உடைக்கணும்னு கொடுத்தாங்களா? ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் ஐயோ இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சிருச்சு, நம்ம வந்து அந்த பெட்டி எடுத்துகிட்டு போயிடலாம்னு நினச்சி அவங்க முடிவு பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுக்கலாம்னு நினச்சி பண்ணாங்களா தெரியல. இங்கே வந்து கொடுத்துருக்காங்க அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்கை நம்ம அர்ச்சனா தான் படிக்கிறாங்க. அதில் வந்து இந்த நிகழ்ச்சி ஃபினாலே நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இத்தனை வாரங்களாக நடந்த ஓட்டிங்ஸ் அடிப்படையில் எந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு வரதுக்கு முன்னாடியே கால் சென்டர் பாட்ஸ் போன்றவற்றை செட் பண்ணிட்டு உள்ளே வந்திருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? அதே மாதிரி ஜென்ரல் ரிமைண்டர் வேறு கொடுத்துருக்காங்க. கடைசி சில நாட்கள் தான் இருக்குது, அதனால் have ஃபன்னா. ஏப்பா இந்த மாதிரி பூதாகரமாக ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டு have ஃபன்னா என்ன பார்த்தோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அர்ச்சனா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு vijay varma சொன்னாங்க. அதில் வந்துட்டு vijay varma வந்து கடைசியில் போயிட்டார். அதாவது மக்களோட ஓட்டு இல்லாமல் தான் போனாப்புல, அப்போவே ஓட்டு இல்லை அவர் பண்ண வேலைக்கு. இப்போ எதுவுமே பண்ணல, வெறும் சொம்பு மட்டும் தான் தூக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இவருக்கு ஓட்டு வந்துட்டு இருக்கு. ஏன் வந்துட்டு உண்மையிலேயே அர்ச்சனா சொன்ன மாதிரி இவருக்கு பெய்டு ஓட்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த டாஸ்க் எதுக்காக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுக்கு பெய்டு ஓட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வெளியும் சொன்னாங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸ்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ரிவ்யூவர்ஸ் எக்கச்சக்கமாக சொன்னாங்க. இப்போ bigboss வீட்டுக்குள்ளேயும் வந்திருக்கு. இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா, பொய்ன்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.